வருவாய்த்துறை அமைச்சர் K K S S R Ramachandran செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பெஞ்சல் புயல் நிவாரண நிதியை உயர்த்தி தருவது குறித்து முதலமைச்சர் stalin அறிவிப்பார். தற்போது மத்திய அரசு ஆய்வுக்குழுவினர் புயல் சேத மதிப்பை ஆய்வு செய்து வருகின்றனர். ஆய்வுக்குழுவின் அறிக்கை அடிப்படையில்தான் அடுத்து என்ன என்பது தெரியவரும். கருணாநிதி முதல்வராக இருந்த காலத்திலும் தற்போது stalin முதல்வராக உள்ள காலத்திலும் திமுகவை மையப்படுத்திதான் பிற எதிர்க்கட்சிகள் அரசியல் செய்ய வேண்டிய நிலை உள்ளது. புதிதாக கட்சி துவங்கியுள்ள தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் வேங்கை வயல் பிரச்சினை குறித்து பேசியுள்ளார். அங்கு போலீஸ் விசாரணை நடைபெற்று வருகிறது. ஒரு முறையாவது வேங்கை வயலுக்கு சென்று பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆறுதல் கூறியிருப்பாரா விஜய்? புயல் மழையால் மக்கள் பாதிக்கப்பட்டதும் முதலமைச்சர் stalin மக்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறி நிவாரணப் பொருட்கள் வழங்கினார். விஜயை போல கட்சி அலுவலகத்திற்கு மக்களை அழைத்து வந்து நிவாரணப் பொருட்கள் வழங்கி போட்டோ ஷூட் எடுக்கவில்லை என்றும் அமைச்சர் K K S S R Ramachandran பேசியுள்ளார். கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலையில் வெள்ள நிவாரணத் தொகை வழங்குவதில் பாகுபாடு பார்ப்பது இப்பகுதி மக்களுக்கு செய்யும் துரோகமாக பார்க்கிறேன் என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தேவனூர் பகுதியில் பாமக சார்பில் மருத்துவ முகாமை துவக்கி வைத்து டாக்டர் அன்புமணி ராமதாஸ் சிகிச்சை அளித்தார். அப்போது வெள்ளம் பாதித்த பகுதிகளில் மருத்துவர்கள், செவிலியர்களை கொண்டு மருத்துவம் செய்து வருகிறோம். அரசு செய்ய வேண்டியதை நாங்கள் செய்கிறோம். வெள்ளம் பாதித்த பகுதிகளில் முதலில் வயிற்றுப்போக்கு ஏற்படும், பின் மலேரியா போன்ற தொற்று நோய் ஏற்படும். எனவே அரசு வேகமாக செயல்பட வேண்டும். சாத்தனூர் சம்பவம் செம்பரம்பாக்கம் சம்பவத்தை விட மோசமானது. அரசாங்கத்தின் அலட்சியத்தால் இருபது பேர் உயிரிழந்துள்ளனர். இதற்கு முழு பொறுப்பை முதலமைச்சர் stalin ஏற்க வேண்டும் என்றும் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். நடிகை கஸ்தூரி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது வரும் சட்டசபை தேர்தலில் திமுக மீண்டும் வெற்றி பெற்றால் எல்லோரும் தனித்தனியாக இருப்பதுதான் காரணமாக இருக்கும். பிரித்து ஆளும் சூழ்ச்சி அரசியலை ஆளும் கட்சி செய்து கொண்டிருக்கிறது. எல்லோரும் சேர்ந்து திமுகவை வெளியேற்ற வேண்டும் என்பதுதான் மக்களின் ஒரே ஆசை என்று நடிகை கஸ்தூரி கூறியுள்ளார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதன் தலைவர் திருமாவளவன் கையில் இல்லை என்று பாஜக மாநில தலைவர் annamalai கூறியுள்ளார். ஆதவ் அர்ஜுனா லாட்டரி அதிபரின் மருமகன். இவ்வளவு நாட்கள் சபரீசனுக்கு நெருக்கமாக இருந்தவர். இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டில் ஐநூற்று ஒன்பது கோடி ரூபாயை திமுகவுக்கு எலக்ட்ரோல் பாண்டில் நன்கொடை பெற்றுக் கொடுத்தவர். தற்போது விசிக துணை பொதுச் செயலாளர். ஆனால் விசிக தலைவராக இருக்கும் திருமாவளவன் கையில் இல்லை, லாட்டரி விற்பனை செய்பவரின் கையில் தான் உள்ளது. அம்பேத்கரை வைத்து எந்த அளவிற்கு அரசியல் வியாபாரம் நடைபெறுகிறது என்பதற்கு இந்த நிகழ்ச்சி ஒரு உதாரணம்.
சமீபத்தில் நடந்த நூல் வெளியீட்டு விழாவில் பேசிய தவெக தலைவர் விஜய் மணிப்பூர் மாநில பிரச்சினை குறித்து பேசியிருக்கிறார். மாநில பிரச்சனையில் இருக்கும் முழு அரசியல் வரலாற்றையும் தெரியாமல் அவர் ஏதேதோ பேசியிருக்கிறார். முக்கியமான ஒரு பிரச்சனை குறித்து பேசுவதற்கு முன் அதன் முழு வரலாற்றையும் தெரிந்து பேச வேண்டும். விஜய் அரசியல் பொது அறிவு பெறுவது அவசியம். மணிப்பூரில் எந்த ஆட்சியில் பிரச்சனை அதிகமாக இருந்தது? பாஜக முதல்வர் வீடு கொளுத்தப்பட்டது, அமைச்சர்களின் வீடு எரிக்கப்பட்டது. அப்போது போலீசார் துப்பாக்கியால் சுடவில்லை. பாஜக ஆட்சியில்தான் அங்கிருந்த ஆயுதப்படை வாபஸ் பெறப்பட்டது. மணிப்பூரில் உள்ள நிலையை அறிய யார் வருவதாக இருந்தாலும் அவர்களை அழைத்துச் செல்ல தயாராக இருக்கிறேன். இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பதிமூன்று வரை மணிப்பூரில் ஏராளமான கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப்பொருள் பரிமாற்றம் நடந்துள்ளது. அங்கே பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு அவை கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. அங்குள்ள ஜாதி பிரச்சனையை நாம் அனைவரும் சேர்ந்துதான் சரி செய்ய முடியும். ஜனநாயகத்தின் மூலமாக சரி செய்ய முடியுமே தவிர துப்பாக்கி ஏந்தி அவர்கள் மேடையில் ஏறி சரி செய்யும் அளவிற்கு நாம் தரம் தாழ்ந்து போகவில்லை. நாம் ஆக்ஸ்போர்டில் படித்த நேரத்தில் செந்தில் பாலாஜி கம்பி எண்ணி அதை படித்துக் கொண்டிருந்தார். அவர் தைரியமான ஆளாக இருந்தால் என் மீது கேஸ் போடட்டும். நியாயத்தை கேட்டால் மிரட்டல் விடுக்கிறார். நான் மரியாதை கொடுக்கக்கூடியவன், உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் பயப்படுபவன் அல்ல. திமுக அமைச்சர்களுக்கு ஒன்று சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் ஓராண்டுக்கு பின்னால் நடந்ததை திரும்பி பார்க்க விரும்பவில்லை. ஆரோக்கியமான அரசியல் செய்ய வந்திருக்கிறேன் என்றும் annamalai பேசியுள்ளார். ஹரியானா பஞ்சாப் எல்லையான ஷம்புவில் இருந்து டெல்லிக்கு செல்ல முயன்ற விவசாயிகள் மீது போலீசார் கண்ணீர் புகை குண்டுகளை வீசினர். இதில் எட்டு விவசாயிகள் காயமடைந்ததை அடுத்து போராட்டம் கைவிடப்பட்டுள்ளது. வேளாண் பொருட்களுக்கு எம் எஸ் பி எனப்படும் குறைந்தபட்ச ஆதரவு விலைக்கு சட்டப்பூர்வ உத்தரவாதம், விவசாய கடன் தள்ளுபடி, விவசாயிகளுக்கு ஓய்வூதியம் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை விவசாயிகள் வலியுறுத்தி வருகின்றனர். இதை முன்வைத்து டெல்லி சலோ, அதாவது டெல்லி செல்வோம் என்ற போராட்டத்தை ஹரியானா பஞ்சாப் எல்லையான ஷம்புவில் விவசாயிகள் மீண்டும் துவக்கியுள்ளனர். வயநாடு நிலச்சரிவு மீட்பு பணிகளுக்கு மத்திய அரசின் நிதியை பயன்படுத்த கேரள அரசு தவறிவிட்டதாக மத்திய அமைச்சர் பிரகாஷ் ஜவடேகர் குற்றம் சாட்டியுள்ளார். மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் மீது வீண் பழி சுமத்துவதை நிறுத்திவிட்டு தோல்வியை எதிர்க்கட்சிகள் ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று மகாராஷ்டிர துணை முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே வலியுறுத்தியுள்ளார். மகாராஷ்டிர சட்டப்பேரவைத் தலைவர் தேர்தலில் எதிர்க்கட்சிகள் தரப்பில் வேட்பாளர் அறிவிக்கப்படாததால் பாஜகவின் ராகுல் நார்வேக்கர் போட்டியின்றி தேர்வாகவுள்ளார். இவர் முந்தைய பேரவையில் இரண்டரை ஆண்டு காலம் பேரவைத் தலைவராக பதவி வகித்தவர். அத்துடன் சிவசேனை மற்றும் தேசியவாத காங்கிரஸில் ஏற்பட்ட பிளவு விவகாரங்களில் முக்கிய உத்தரவுகளை பிறப்பித்தவர் ஆவார்.